மதுரை மாவட்ட ஆட்சியாளராக இருந்து பல நல்ல பணிகள் செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தால் மேலூர் வட்டாரத்திலே கிரானைட் கற்கள் அந்த மொத்த குத்தகையிலே ஒரு லட்சத்து பதினோராயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது என்பதை வெளியே கொண்டு வந்த ஒரு துணிச்சல் மிக்க ஐஏஎஸ் அதிகாரி. அவருக்கு உரிய காவல் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற மக்கள் பாதையினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய தோழர் அமுதா அவர்களே, இங்கே தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து அமர்ந்திருக்கிற அருமை தோழர்களே, வாடிப்பட்டி குவாரி என்பது ரொம்ப சின்ன குவாரி கீழே ஒப்பிடும் பொழுது. இப்பயும் நீங்க எப்படியே பஸ் ஏறி திருப்பத்தூர் வர போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஏதோ மலையை குடைஞ்சு போட்ட மாதிரி கற்கள் அரிச்சு போட்ட கற்கள் அப்படியே குமிஞ்சு கிடக்கு. பீர்மலைன்னு ஒரு மலை, அது கேக்கு வெட்டின மாதிரி நடுவுல ரெண்டா வெட்டியிருக்கான். கேக்கை வெட்டினா எப்படி இருக்குமோ அப்படி வெட்டியிருக்கான். நம்முடைய பொதுமக்களை பொறுத்தவரை குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். எங்கெல்லாம் குன்று இருக்கிறதோ அது குமரன் வாழக்கூடிய இடம் என பக்தி மார்க்கமாக பார்க்கிறார். ஆனால் அரசியல் தலைவர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் சின்ன குன்றை பார்த்தாலும் பெரிய மலையை பார்த்தாலும் அவர்களுக்கு அது கோடிக்கணக்கான ரூபாயாகத்தான் கண்ணிலே தெரிகிறதே ஒழிய அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, அந்த மலை மேலே கோயில் இருக்கிறது, மசூதி இருக்கிறது, தர்கா இருக்கிறது, இப்படி வரலாற்று சின்னங்கள் இருக்கிறது, சமணர் சின்னங்கள் இருக்கிறது, இவைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற பார்வை அதை வெட்டி சாய்க்கிற பிஆர்பி கும்பலுக்கோ அதை குத்தகைக்கு விடுகிற அரசியல் தலைவர்களுக்கோ அந்த அக்கறை என்பது கிடையாது.